வெகு விமர்சையாக நடைபெற்ற ஸ்ரீ நவநீத கிருஷ்ணன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா மற்றும் பால்குட ஊர்வலம். தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் அருகே கவுண்டன்பட்டி கிராமத்தில் உள்ள ஸ்ரீ நவநீத கிருஷ்ணன் கோவிலில் இன்று பூர்ணாவர்த்தன ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவானது திரளான பக்தர்கள் முன்னிலையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதையொட்டி இன்று காலை ஆறு மணி அளவில் மங்கள இசையுடன் தொடங்கிய கும்பாபிஷேகமானது ஸ்ரீ கணபதி பூஜை, நான்காம் கால யாகசாலை பூஜைகள், பிரம்மசக்தி பிம்ப ரக்ஷா பந்தனம், நாடி சந்தனம், ஸ்பரிசாகுதி, பிம்பாகுதி உள்ளிட்ட பூஜைகள் செய்த பின்னர் விசேஷ திரவியங்கள், பட்டு வஸ்திரங்கள் ஹோமத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு நான்காம் கால யாகசாலை பூஜைக்குரிய மகா பூர்ணகுதி, யாத்ரா தானம், விசேஷ தீபாராதனை என பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. மேலும் ஏராளமான செண்டை மேளம் முழங்க வான வேடிக்கையுடன் பக்தர்கள் பால்குட ஊர்வலம் எடுத்து வந்து ஸ்ரீ நவநீத கிருஷ்ணனுக்கு பாலபிஷேகம் நடைபெற்றது. இதையடுத்து காலை ஒன்பது மணி அளவில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்ட புனித நீரை ஸ்ரீ நவநீத கிருஷ்ணன் விமான கலசங்களுக்கு ஊற்றி மகா கும்பாபிஷேகமானது வெகு விமரிசையாக நடைபெற்றது. பின் இதில் கலந்து கொண்ட பக்தர்கள் மீது கும்ப அபிஷேகம் செய்யப்பட்ட புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அருள்மிகு ஸ்ரீ நவநீத கிருஷ்ணனுக்கு மஞ்சள், சந்தனம், பால், திருநீறு, இளநீர், தயிர் என பல வகையான அபிஷேகங்கள் செய்யப்பட்டு சிறப்பு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் கவுண்டன்பட்டி கிராம மக்கள் மட்டுமன்றி பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கோவிலில் நடைபெற்ற அறுசுவை அன்னதானத்தில் உணவருந்தி சென்றனர்.